தெருவில் விட்ட மகன் தெறிக்க விட்ட அப்பா சிறுகதை. 60 வயதுடைய ஒரு முதியவர் பூங்காவில் நடைபயிற்சி மேற்கொண்டு வந்தார். அங்கு இருக்கும் பூக்களையும் விளையாடும் சிறுவர்களையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு இருக்கும் சாயும் நாற்காலியில் ஓய்வெடுக்க விரும்பி உட்கார்ந்து கொண்டார். அவரது எண்ண அலைகள் அவரை மூழ்கடித்தது. இந்த உலகத்தில் வயதானால் இப்படி தனிமையை மேற்கொண்டு வாழ வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. வயதானவர்களுக்கு கடவுள் கொடுத்த சாபம் என்று தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு கணமும் அவர் மிகுந்த சிரமத்தின் உடனே வாழ்க்கையை கழித்து வருகிறார். எப்பொழுதாவது அவர் தான் வாழ்ந்த அந்த அழகிய கிராமத்தை நினைத்து பார்ப்பதுண்டு. தன் சின்ன வயதில் இருந்தே நெஞ்சில் உள்ள அழகிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தவர். அந்த ஊரிலேயே பள்ளி கல்லூரி வாழ்க்கையை கடந்து ஒரு பள்ளியில் கணக்கு வாத்தியாராக பணியில் அமர்ந்தார். அவர் வசிக்கும் அதே ஊரிலேயே வசித்த காமாட்சி என்ற பெண்ணை காதலித்து கரம் பிடித்தார். அழகிய வாழ்க்கையை கொடுத்த கடவுளுக்கு குழந்தை வரத்தை கொடுக்க மனமில்லை. பார்க்காத வைத்தியமில்லை, போகாத மருத்துவமனை இல்லை. அக்கம் பக்கத்தில் பேசும் பேச்சு ஏச்சுக்களை தாண்டி வந்தாள் காமாட்சி. நாட்கள் மாதங்களாக மாறியது, மாதங்கள் வருடங்களாகியது. ஒரு நாள் காமாட்சி வாந்தி எடுத்துக்கொண்டு மயக்க நிலையில் இருந்தாள். அதை பார்த்த சுந்தரம் பக்கத்தில் இருக்கும் வைத்தியரை அழைத்து வந்து காட்டினார். அந்த வைத்தியர் காமாட்சியை பரிசோதனை செய்துவிட்டு, உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள் என்று சொன்னவுடன் இருவரும் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். சில மாதங்களுக்கு பிறகு இருவருக்கும் ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு தருண் என்று பெயர் சூட்டினார்கள். காமாட்சி கூறினாள், என்னங்க, நாம தவமாய் தவமிருந்து பெத்த பிள்ளைங்க இவன், நாம் கண்ணும் கருத்துமாக இவனை வளர்த்து பெரியாளாக வளர்க்க வேண்டும் என்றாள். தன் பிள்ளையே உலகம் என்று கனவுகளோடு வாழ்ந்து வந்தார். இப்படியே சில காலம் இருவரும் சந்தோஷமாக நகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் சுந்தரம் வேலை செய்யும் பள்ளியிலிருந்து சென்னைக்கு மாற்றம் செய்வதாக அறிவிப்பு வந்தது. சுந்தர் தான் வசித்த அந்த வீட்டை விற்றுவிட்டு சென்னையில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்டில் குடியிருப்பில் வீடு வாங்கி குடிபெயர்ந்தார். ஆனால் இங்கே வந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவரது மனைவி காமாட்சி நீண்ட காலமாக உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்தாள். நாட்கள் செல்ல செல்ல உடல்நிலை மோசமடைந்து பக்கவாதத்தால் உயிரிழந்தாள். சுந்தர் தனி மனிதனாக இந்த சமுதாயத்தில் பெற்ற பிள்ளையை படிக்க வைத்து ஆளாக்கினார். சில ஆண்டுகளுக்கு பிறகு உயர்கல்வி முடித்த தருண் மேலும் படிக்க வெளிநாடு சென்றான். அங்கு பல்கலைக்கழகத்தில் அவரது கல்வி வாழ்க்கை பிரகாசமாக இருந்தது. அதன் காரணமாக அவருக்கு அங்கேயே வேலையும் கிடைத்தது. அங்கே அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்த மைதிலி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். தான் பெற்ற தந்தையை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பித்தான். எப்பொழுது ஞாபகம் வரும்போதோ அப்போது மட்டும் தொலைபேசியில் அழைப்பான். இப்பொழுது இந்த பெரிய நகரத்தின் சுந்தர் தனிமையாக விடப்பட்டார். இன்று சுந்தர் வாக்கிங் சென்று பின்பு வீடு திரும்பியதும் திடீரென்று போன் அடித்தது. அட்டன் பண்ணி ஏதும் மறுபக்கத்தில் இருந்த ஒரு குரல், அப்பா நான் தருண், சொல்லப்பா எப்படி இருக்கீங்க, குழந்தைகள் எப்படி இருக்காங்க, மருமகள் நலமா, வேலையெல்லாம் எப்படி இருக்கு என ஒரே மூச்சில் பல கேள்விகளை கேட்டார் சுந்தர். அப்பா, நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறோம். உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கு?
சரி தருண், இப்போது உடல்நிலை நன்றாக இருக்கு. இந்த வயசுல எப்பவுமே என்னென்னமோ நடக்குது. என் வாழ்க்கை அது கிடைக்குது. என்ன விஷயம் தருண்? நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று உன் நினைவுக்கு வந்திருக்கிறேன் என்றார் சுந்தர். அப்பா, வாழ்க்கை ரொம்ப பிஸியாகிவிட்டது. எதையும் செய்ய எனக்கு நேரம் கிடைப்பதில்லை. உன்னை கூப்பிட வேண்டும் என்று நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் நேரம் கிடைக்கவில்லை. சரியாக சொன்னாய் தருண். பதவி உயரும் போது பொறுப்புகளும் கூடும். எல்லாரும் அப்படித்தான். குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் புறக்கணிக்க வேண்டிய நிலைமை வரும். நான் புரிந்து கொண்டேன் அப்பா. நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எதுவும் நினைக்க மாட்டீங்களா? சொல்லுப்பா, வருத்தப்பட என்ன இருக்கிறது என்றான் சுந்தர். அப்பா, நீங்கள் இந்தியாவில் முற்றிலும் தனிமையாக இருக்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். இப்போது உங்கள் உடல்நிலை சரியில்லை. எப்போதாவது தான் நான் இந்தியாவுக்கு என்னால் வர முடிகிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். எனவே நீங்கள் சரியாக உணர்ந்தால் நீங்கள் எங்களுடன் அமெரிக்காவுக்கு வாருங்கள். இங்கே உங்கள் பேர குழந்தைகள் இருவரும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைவார்கள். உங்கள் நேரமும் மகிழ்ச்சியாக கழியும். நான் உங்களை பற்றி இங்கு கவலைப்படுகிறேன் என்றான் தருண். சுந்தர் தனது மகனின் பேச்சை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் மனதில் வேலையில் இருந்து ஓய்வு பெற்று 6 வருடங்கள் ஆனது. ஒரு நாள் திடீரென்று நான் கண் மூடலாம். என் இறுதிச் சடங்கை கூட என் மகனால் பார்க்க முடியாமல் போகலாம். அவனுடன் சென்ற பின்பு நம் மகனின் மடியிலேயே இறந்தால் கூட கவலை இல்லை. இதை எண்ணிய சுந்தரம் மகனுக்கு சம்மதம் தெரிவித்தார். அப்போது தருண், அப்பா, இனி நாம் இங்கேயே செட்டில் ஆகிவிடலாம். இந்தியாவிற்கு போக வேண்டாம். அதனால் அந்த வீடு இனிமேல் தேவையில்லை. எனவே வீட்டை விற்று விடலாம் என்றான். சுந்தரும் வீட்டை விற்கச் சொல்வதை கேள்விப்பட்டு சற்றே ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் இந்த வீட்டில் அவரது மனைவியின் இனிமையான நினைவுகள் இருந்தன. இந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருட்களையும் அவர் கைகளால் அலங்கரித்திருந்தார். ஆனால் மகன்தானே இனி அவருக்கு எல்லாம், அவனை விட்டால் வேறு யாரு இந்த உலகத்தில் என்று எண்ணிய அவர் வீட்டை விற்க சம்மதித்து அடுத்த நாளே தன் நண்பன் மூலமாக ஒருவருக்கு வீடு தேவை என்று தெரிந்து கொண்டார். உடனே அவர் நண்பர் உதவியுடன் வீட்டையும் விற்க பேரம் பேசினார். சுமார் ஒரு மாதத்திற்கு பிறகு தருண் இந்தியாவுக்கு வந்து சுந்தர் வங்கி கணக்கில் வைத்திருந்த மொத்த பணத்தையும் அவனது கணக்கிற்கு மாறிய பின்பு அமெரிக்கா செல்ல தயாராகிவிட்டார்கள். குறித்த நேரத்தில் இருவரும் விமான நிலையத்தை அடைந்தனர். தருண், அப்பா, நீங்கள் இந்த சோபாவில் உட்காருங்கள். அனைத்து சம்பிரதாயங்களையும் முடிக்க கால அவகாசம் தேவை. நான் விமானம் ஏறுவதற்கு தேவையான செக்இன் செய்த பிறகு வருகிறேன். பிறகு உங்களை அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். சுந்தரும் அங்கே இருந்த சோபாவில் அமர்ந்தார். அவரது மனம் கடந்த காலத்தை நினைக்க ஆரம்பித்தது. திடீரென்று அவரது வாழ்க்கையின் பழைய பக்கங்கள் திறக்க ஆரம்பித்தன. மனைவி மிகுந்த ஆர்வத்துடன் வாங்கிய வீட்டை விற்பதை எண்ணிய போது அவர் மனம் கனமாக உடைந்தது. இந்த நகரத்திற்கு வருவதற்கு முன் சுந்தர் தனது மனைவி காமாட்சியிடம் வீட்டை வாடகைக்கு எடுப்பதாக கூறினார். ஆனால் காமாட்சி தயாராக இல்லை.
தற்போதைய வாடகை மட்டுமே பார்க்க வேண்டாம். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் தொடர்ந்து வேட்டையாடும். அது எதுவாக இருந்தாலும் ஊரிலிருந்து இந்த வீட்டை விற்று சிறிய வீடு வாங்கலாம். குறைந்தபட்சம் வயதான பின்பு எங்கும் அலைய வேண்டியதில்லை என்ற மனைவியின் ஆசையில் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த வீட்டை வாங்கினோம். ஆனால் காமாட்சி ஏதோ ஒரு சில நாட்கள் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்க முடிந்தது. அந்த நினைவுகள் மனதில் நீங்காமல் நின்றது. அன்று ஒரு நாள் நான் மிகவும் மோசமாக உணர்ந்தேன். என் மனைவியின் உடல் மிகவும் மோசமடைந்தது. அவருக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனையில் சேர்த்தேன். ஆனால் மருத்துவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவளை காப்பாற்ற முடியவில்லை. அவள் கடவுளுக்கு பிரியமானவள். என்னை இந்த உலகத்தில் தனியாக விட்டுவிட்டாள். காமாட்சி இறந்த பிறகு தருண் சில நாட்கள் இந்தியா வந்து இருந்துவிட்டு திரும்பினான். இப்போது என் மனைவிதான் மகனிடம் என்னை சேர்க்க வைத்திருக்கிறாள் என்று எண்ணியவாறு அருகில் இருந்த பெஞ்ச் ஆதரவுடன் சுந்தர் எழுந்து நின்றான். அவர் கடிகாரத்தை பார்த்தபோது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கடந்திருந்தது. சுந்தர் அமெரிக்கா செல்லும் விமானத்தின் கவுண்டருக்கும் சென்று, மேடம், என் பெயர் சுந்தர், என் மகனின் பெயர் தருண். நாங்கள் அமெரிக்காவிற்கு விமானம் பிடிக்க வேண்டும். என் மகன் இங்குதான் வந்தான். ஆனால் அவரை எங்கும் பார்க்க முடியவில்லை என்றார். பயணிகளின் பட்டியலை பார்த்த அந்த பணிப்பெண், ஆம், தருண் என்ற பயணி இங்கு வந்தார். அமெரிக்கா செல்லும் விமானம் புறப்பட்டு 1 மணி நேரத்திற்கு மேலாகிறது. அதில் சென்றவர் பட்டியலில் அவர் பெயரும் உள்ளது என்றாள். அந்த பணிப்பெண்ணின் பேச்சை கேட்ட சுந்தரத்தின் முகம் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருந்தது. அவர் சொன்னார், ஆனால் மேடம், நானும் விமானத்தில் அமெரிக்கா செல்ல வேண்டியிருந்தது. நான் இல்லாமல் விமானம் எப்படி கிளம்பியது? இது சாத்தியமில்லை. கொஞ்சம் நன்றாக பார்த்து சொல்லுங்கள் என்றார். சார், விமானத்தில் ஏற வேண்டிய பயணிகள் அனைவரும் போய்விட்டார்கள். எந்த பயணியும் விடுபடவில்லை. பயணிகள் யாரேனும் வரவில்லை என்றால் எங்கள் தரப்பிலிருந்து அறிவிப்பு வந்திருக்கும் என்று அந்த பணிப்பெண் கூறியதும் சுந்தர் கண்ணீர் விட்டார். சத்தமாக முணங்கினார். என்னை கூட்டிட்டு போகாமல் என் மகன் என்னை விட்டு விட்டான். அப்படியென்றால் அவன் எனக்கு டிக்கெட் எடுக்கவே இல்லை. என்ன மாதிரியான மோசடி இது? சுந்தரின் கால்கள் நடுங்கியது. அவர் அப்படியே விழுந்தது போல தரையில் அமர்ந்தார். யோசிக்க ஆரம்பித்தார். என் மகன் இவ்வளவு மோசமானவனா? அவன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ என் சந்தோஷத்தை தியாகம் செய்தேனே. நாம் முதுமைக்காகவும் ஏதாவது சேமிக்க வேண்டும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது. தருண் எங்கள் ஒரே மகன். அவனுடைய சௌகரியத்தை நாம் கவனிக்கவில்லை என்றால் யார் கவனிப்பார்கள் என்று அவன் ஒரு பொம்மை கேட்டால் நான் 2 பொம்மை கொண்டு வந்து கொடுப்பேன். வெளிநாட்டில் படிக்கும் ஆசையை நிறைவேற்ற பணம் தயார் செய்ய எத்தனை பேரிடம் கையேந்தி இருப்பேன். மகனின் ஆசையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று மனதில் உறுதியாக இருந்தேன். அதற்காக என் அண்ணன் சேகரிடமும் பணம் கேட்டேன். அண்ணன் எனக்கு அந்த உதவியை செய்ய மறுத்ததால் நான் சண்டை போட்டேன். திறமை இல்லாத போது ஏன் வெளிநாட்டிற்கு அனுப்புகிறாய் என்று அவர் கூறினார். நம் நாட்டில் கல்வி இல்லையா, வேலை இல்லையா, இவ்வளவு பணம் வாங்கி அனுப்ப வேண்டுமா என்றெல்லாம் என் அண்ணன் பேசிவிட்டார். அதே நாளில் என் மனதிற்குள் எந்த உதவிக்காகவும் என் அண்ணன் வீட்டு வாசலை மதிக்க மாட்டேன் என்று முடிவு செய்து கொண்டிருந்தேன். அன்றிலிருந்து எங்கள் இருவருக்கும் மனக்கசப்பு. ஆனால் பார்த்தால் அவர் தவறாக எதுவும் சொல்லவில்லை. மகன் காரணமாகத்தான் என் சகோதரனை சந்தித்தேன்.
நான் என் சகோதரனுடன் உறவை முறித்ததால் இன்று அதே மகன் என்னை ஏமாற்றிய போது அண்ணன் ஆதரவு எனக்கு மிகவும் தேவைப்படும் நேரத்தில் என்னை ஆதரவற்றவனாக ஆக்கிவிட்டு விட்டான். என் மகனுக்காக நான் என் சொந்த சகோதரனை வெறுத்து ஒதுக்கி வைத்தேன். ஆனால் இப்பொழுது அவரிடமே உதவி கேட்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது பாதுகாப்பு பணியின் குரல் கேட்டு சுந்தரத்தின் கவனம் சிதறியது. அந்த ஊழியர் அவரிடம் கேட்கத் தொடங்கினார். ஐயா, நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? நீங்கள் இங்கே நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்றான். மகனே, நான் எங்கே போவேன்? எனக்கு என்று இடம் இல்லை. நான் என் மகனுடன் அமெரிக்கா செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அவன் என்னை விட்டுவிட்டு போய்விட்டான். இப்போது என் விதி என்னை எங்கே கொண்டு செல்லும் என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தார். கடவுளே, இவ்வளவு கஷ்டமான நேரத்தில் நான் எங்கே போவேன்? யார் எனக்கு ஆதரவாக இருப்பாங்க? இப்படி என்னை அனாதையாக ஆக்கி தெருவில் விட்டு விட்டானே. இப்போ என் வீடு கூட என்னோட இல்லை. அண்ணனிடம் போகலாமா? அவர் எனக்கு உதவுவாரா? அவர் என்னை மன்னித்திருப்பாரா? ஆனால் இப்போது எனக்கு வேறு வழி இல்லை. அவர் முன் அழுவேன், மன்றாடுவேன், என் கோபத்தை வெளிப்படுத்துவேன். என் கஷ்டத்தை நடந்த அனைத்தையும் சொன்னால் அவரின் உள்ளம் உருகலாம். ஒரு தடவை போய் பார்த்து விட்டு வர்றேன் என்று நினைத்து கொண்டே பஸ்ஸை பிடிக்க நகர்ந்தார். சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு அண்ணன் சேகர் வீட்டை அடைந்தார். அவர் அழைப்பு மணி அடித்ததும் அங்கே வேலைக்காரி கதவை திறந்து யாரை சந்திக்க வேண்டும் என்று கேட்டாள். சேகர் அண்ணன் வீட்டில் இருக்கிறாரா என்று கேட்டார் சுந்தர். ஆம் ஐயா, இருக்கிறார். ஆனால் நீங்கள் யார் என்று கேட்க, நான் அவர் தம்பி சுந்தர் என்றார். அப்போது சேகர் வெளியே வந்தார். சுந்தரின் பொறுமை உடைந்து அவர் அழத் தொடங்கினார். சேகர் அவரை உள்ளே அழைத்து வந்து இந்த நிலைமைக்கான காரணத்தை கேட்டார். ஆனால் சுந்தர் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறார். ஆனால் அவர் எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. அண்ணனின் தோளில் தலை வைத்து நெஞ்சை உருக்கி அழுவது போல உணர்ந்தார். அவர் கண்களிலிருந்து தொடர்ந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. சேகர் உடனடியாக வேலைக்காரியிடம் தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார். சுந்தர், என்ன விஷயம்? ஏன் இப்படி தொடர்ந்து அழுகிறாய்? இதோ முதலில் கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு அமைதியாக இரு. இப்போது நீ உன் அண்ணன் வீட்டில் இருக்கிறாய். உன் அண்ணன் நான் இருக்கிறேன் என்றார் சேகர். சுந்தர் ஆழ்ந்த மூச்சு எடுத்துக்கொண்டு சிறிது தண்ணீர் குடித்துவிட்டு அமைதியான குரலில், அண்ணா, இந்த வயதில் போய் என் மகன் என்னை ஏமாற்றி விட்டான். இப்படி ஒரு நாளைக்கான நேரிடும் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. சுற்றிலும் இருட்டாக உள்ளது என்று ஆரம்பித்து முழு சம்பவத்தையும் அவரிடம் கூறினார் சேகர். ஒரு ஆழமான மூச்சை இழுத்து அவன் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் மிகவும் கவனமாக கேட்டுவிட்டு, என்ன ஒரு கேலி கூத்து இது! மகனை படிக்க வைத்து நல்ல மனிதனாக எல்லாவற்றையும் பணயம் வைத்து இப்படி கஷ்டப்படுகிறாய். இன்றைய குழந்தைகள் எவ்வளவு சுயநலமாக மாறிவிட்டார்கள் தெரியுதா? அண்ணா, இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியல. இந்த வயசுல என்னால் ஒரு வேலைக்கு கூட போக முடியாது. முதியோர் இல்லத்தில் எப்படி சேர்வது என்றார். என்ன சொல்கிறாய் சுந்தர்?
என்றான் சேகர். தலை நிமிர்ந்து வாழ்ந்தவர் இன்று முதியோர் இல்லம் செல்வதாக பேசுகிறார். இந்த வீடு நம்முடையது சுந்தர். நம் மகள் மோனிகாவை திருமணம் செய்ய வேண்டும். நாம் இந்த வீட்டிலேயே இருப்போம். உன் அண்ணி இறந்த பின்பு இந்த வீட்டில் நானும் மோனிகாவும் மட்டுமே இருக்கிறோம். இப்போது நீ வந்தாய், நாம் இங்கேயே இருப்போம் என்றார் சேகர். மூத்த சகோதரனால் சுந்தருக்கு சில உதவிகள் கிடைத்தது. ஆனால் சுந்தர் அவருக்கு பாரமாக இருக்க விரும்பவில்லை. அதனால் தான் இன்னும் கவலைப்பட்டார். இந்த விஷயங்கள் இரண்டு சகோதரர்களுக்கு இடையே நடந்து கொண்டிருந்தன. அப்போது கதவு மணி அடித்தது. சேகரின் மகள் மோனிகா வந்தாள். எத்தனை வருடங்களுக்கு பிறகு இந்த வீட்டில் சித்தப்பாவை கண்டு ஆச்சரியப்பட்டாள் மோனிகா. அவர் அருகில் அமர்ந்து நலம் விசாரித்தாள். ஆனால் அவரின் நிலை குறித்து அறிந்ததும் அவள் மிகவும் வருத்தமும் ஆச்சரியமும் அடைந்தாள். மறுநாள் காலை மோனிகா தன் அப்பாவிற்கும் சித்தப்பாவிற்கும் சுவையான காலை உணவு தயார் செய்து பரிமாறிவிட்டு தனி அறைக்குள் சென்றாள். மோனிகா மொபைலில் ஆன்லைன் வகுப்புகள் எடுப்பதை சுந்தர் பார்த்தார். அவள் ஆன்லைன் வகுப்புகள் எடுப்பதை பார்த்ததும் சுந்தரின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அவள் வெளியே வந்ததும், மகளே, நானும் ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கலாமா? வீட்டில் உட்கார்ந்து மகனை பற்றி நினைத்து கவலைப்படுவதை விட ஏதாவது வேலையில் பிஸியாக இருப்பது நல்லது என்றார். அதை கேட்ட மோனிகா, ஏன் சித்தப்பா, இப்போதெல்லாம் ஆன்லைன் வகுப்புகளின் காலம். நீங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டியதில்லை அல்லது பள்ளியைப் போல பல மணி நேரம் கற்பிக்க வேண்டியதில்லை. உங்கள் வசதிக்கேற்ப குழந்தைகளுக்கு நீங்கள் கற்பிக்கலாம். நீங்களும் சிறந்த கணித ஆசிரியராக இருக்கிறீர்கள். மோனிகா சுந்தரின் ரெஸ்யூமே தயாரித்து தனது பள்ளிக்கு அனுப்பினார். சிறிது நாளில் மூத்த கணக்கு ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். இப்போது அவர் ஆன்லைன் படிப்பிற்கு நல்ல பணம் பெற ஆரம்பித்தார். காலை 9 மணி முதல் மதியம் 12 மணி வரை போனில் இருந்து குழந்தைகளுக்கு ஆன்லைன் பாடம் சொல்லிக் கொடுத்தார். மேலும் அவர் செலவுகளை அவரே பார்த்து கொள்கிறார். இப்போது இவர் வாழ்வதற்கு ஒரு நோக்கத்தை கண்டுபிடித்தார். அவர் முன்பை விட மிகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தார். இப்போது அவர் தனது வாழ்க்கையில் திருப்தி அடைந்தார் சுந்தர். ஆனால் அவர் ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் குழந்தைகளுக்காக தனது சொந்த பயிற்சி மையத்தை திறக்க நினைத்தார். மோனிகாவும் இந்த வேலையில் அவருக்கு உதவினாள். மோனிகா உதவியுடன் ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்தார். அங்கு அவர் தனது பயிற்சி மையத்தை திறந்தார். கணிதம் தவிர மற்ற பாடங்களுக்கும் பயிற்சி அளிக்க 2 ஆசிரியர்களை நியமித்தார். அவர்களின் பயிற்சி மையத்தில் கட்டாயம் கட்டணம் மிக குறைவு. கட்டணம் செலுத்த முடியாத குழந்தைகளுக்கு இலவசமாக படிக்கலாம். இதனால் அவரது பயிற்சி மையத்தில் புகழ் அதிகரிக்க தொடங்கியது. அப்போது சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அவருக்கு உதவ முன்வந்தன. அவரது பயிற்சி மையத்திற்கு பெரிய இடத்தை வழங்கினர். ஒரே வருடத்தில் அவரது பயிற்சி மையம் ஒரு பெரிய கல்வி நிறுவனமாக உருவெடுத்தது. மறுபக்கம் தருண் தன் தந்தைக்கு செய்த துரோகத்தின் விளைவுகளில் இருந்து எப்படி தப்பிக்க முடியும்? அந்த பணத்தை எல்லாம் அவர் நண்பருடன் சேர்ந்து மிக பெரிய தொழிலில் முதலீடு செய்தார். அந்த தொழில் தொடங்கிய பின்பு அவர் ஏற்கனவே கிடைத்த வேலையை விட்டுவிட்டார். அவரது நண்பர் ஏதேதோ சூழ்ச்சி செய்து மொத்த பணத்தையும் திருடிவிட்டு தலைமறைவாகிவிட்டான். இப்போது தருணுக்கு எங்கு வேலையும் கிடைக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக பணம் இல்லாமல் எவ்வளவு காலம்தான் வெளிநாட்டில் இருக்க முடியும்? மிச்சமிருந்த கொஞ்ச பணத்தில் டிக்கெட் எடுத்து இந்தியா திரும்பினார். இந்தியா திரும்பிய தருண் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மாமியார் வீட்டில் வாழத் தொடங்கினான். அவர் வேலை தேடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு பெரிய வேலை எதுவும் கிடைக்கவில்லை. சிறிய வேலை அவரது தரத்திற்கு பொருத்தமானதாக இல்லை. மேலும் அவரது மாமியாரும் கிண்டல் செய்ய தொடங்கினாள். வேலை இல்லாத மருமகனுக்கு மாமியார் கூட மரியாதை கொடுப்பாளா என்ன என்று அவனுக்கு தோன்றியது. இப்போது அவன் மாமியார் வீட்டில் தான் மிகவும் மோசமாக நடத்தப்படுவதாக உணர ஆரம்பித்தான். ஆனால் என்ன செய்வது? ஒரு நாள் செய்தித்தாளை படிக்க எடுத்தபோது செய்தித்தாளில் அப்பாவின் புகைப்படத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அந்த செய்தித்தாளில் கடின உழைப்பாளிகள் பெரும்பாலும் பிரச்சனைகளுக்கு பயப்பட மாட்டார்கள். மாறாக அவர்கள் தங்களாகவே கஷ்டங்களை சமாளிக்க முயற்சி செய்கிறார்கள். கடினமாக உழைத்தால் வயது வெறும் எண்தான். திரு சுந்தர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய உதாரணம். 60 வயதில் தனக்கு இருந்த கற்பித்தல் கலையை உயிர்ப்பித்து இன்றைய பெரியோர்களுக்கு உத்வேகமாக விளங்கியவர். வேலை குழந்தைகளுக்கு இலவச கல்வி வழங்கும் பொறுப்பை ஏற்று சிறந்த ஆசிரியர்களின் இவரும் ஒருவர். இவரது பணியை பாராட்டி ஒரு கார் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பாராட்டுக்குரிய வேலையை பார்த்து அவருக்கு அரசாங்கம் வெகுமதி அளிக்கப் போகிறது. இந்த செய்தியை படித்த தருண் தனது கண்களை நம்பவில்லை. தனது அப்பா இவ்வளவு பெரிய ஆளாகிவிட்டார் என்று வியந்தான். நாளிதழில் வெளியான செய்தியுடன் அவர்களின் பயிற்சி மையத்தின் பெயருடன் முகவரியும் எழுதப்பட்டிருந்தது. தருண் தனது மனைவியுடன் உடனடியாக உதவி கேட்க தனது தந்தையை சந்திக்க ஓடினான். அவர்கள் அங்கு சென்றபோது அந்த இடத்தில் ஒரு பெரிய கல்வி நிறுவனம் கட்டப்பட்டிருப்பதை கண்டான். இருவரும் உள்ளே சென்று காவலாளியிடம், சுந்தர் எனது அப்பா, அவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள். காவலாளி அவனை அலுவலகத்தில் உட்கார வைத்துவிட்டு சுந்தரை அழைக்கச் சென்றார். சுந்தர் தனது அலுவலகத்திற்கு வந்தபோது தருண் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார். தந்தை வந்தவுடனே காலில் விழுந்து அழ ஆரம்பித்தான். சுந்தர் தனது மகன் தருண் திடீரென அவனது காலடியில் பார்த்து ஆச்சரியம். அப்போது தருண், அப்பா, என்னை மன்னியுங்கள், நான் பெரிய தவறு செய்துவிட்டேன். உன் வீட்டை ஏமாற்றி விட்டு உங்களை தனியாக விட்டு விட்டேன். ஆனால் அந்த கடவுள் எனக்கு தண்டனையை கொடுத்து விட்டார். நானும் பெரிய அளவில் ஏமாற்றப்பட்டேன். இனி நீங்கள் தான் உதவ வேண்டும். உங்கள் ஆதரவை தேடி வந்திருக்கிறேன் என்று கூறி அழுதான். மகனின் பேச்சை கேட்ட சுந்தர், மகனே, கடவுளின் தண்டனைக்கு சத்தம் இல்லை என்பதை நீ மறந்திருக்கலாம். ஆனால் அவர் நினைத்தால் ஒரு கணத்தில் எவ்வளவு பெரிய இடத்தில் இருப்பவன் கீழே விழுவான். அகல பாதாளத்தில் இருப்பவனும் உச்சிக்கே போய்விடுவான். நீ எனக்கு செய்ததை என்னால் மன்னிக்கவே முடியாது. வயதான தந்தையின் நம்பிக்கையை உடைத்து விட்டாய். ஒரு பக்கம் நீ இப்படி இருக்க, சேகர் அண்ணாவின் மகள் மோனிகா உண்மையான மகளாய் வாழ்கிறாள். அவள் திருமணம் செய்தாலும் அவள் தந்தையையும் மற்றும் அவர் மாமியாவையும் சேர்த்து கவனித்துக் கொள்கிறாள் என்றார். அப்போது மருமகள் கண்ணீருடன், மாமா, நாங்கள் எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்பது உங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு பைசாவுக்கு கூட ஏங்கி நிற்கிறோம். இப்போது சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமா இருக்கு. குழந்தைகளின் படிப்பு வீணாகிவிடும் போலிருக்கு. தயவு செய்து உதவி பண்ணுங்க என்றாள். அப்பா, நான் உங்கள் மகன், என்னை மன்னிக்க மாட்டீங்களா என்றான் தருண். கேட்க சுந்தர் தெளிவாக சொன்னார், நான் ஒரு முறை உன்னால் ஏமாற்றப்பட்டேன். இதற்கு மேல் ஏமாற எனக்கு சக்தி இல்லை. என்ன வேண்டுமானாலும் செய். ஆனால் நான் என்ன பணம் சம்பாதித்தாலும் உனக்காக அந்த பணத்தில் ஒரு பைசா கூட என்னிடம் இல்லை. வயதான காலத்தில் இவ்வளவு சாதிக்கும் போது உனக்கு இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு. நீங்களே பணம் சம்பாதித்து உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று பாருங்கள். ஆனால் என்னை எதிர்பார்த்து இனி என்னிடம் வராதீர்கள். எனது வகுப்பு எடுக்க நேரம் இது, நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் வேறு எதுவும் பேசுவதற்குள் சுந்தர் எழுந்து வகுப்பிற்கு கிளம்பினார். மகன் மருமகள் இருவரும் முகத்தை தொங்கவிட்டு திரும்பி சென்றனர். இப்போது அவர்களுக்கு வருந்துவதை தவிர வேறு வழியே இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.